ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
பேரன்பிற்கினிய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சமீபத்தில் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஒரு டூலரை இடிச்சு விட்டதாகவும் அது கைகலப்பில் முடிஞ்சு மிகப்பெரிய அளவில் உயர்நீதிமன்றத்தின் வாசல்லே நடந்த ஒரு சம்பவம் நடந்தது. அந்த சம்பவம் வழக்காக மாறி இருக்கிறது. இரண்டு தரப்பின் மீதும் வழக்கு தொடுக்கப்பட்டு, இப்போ எப்படி ராஜீவ்காந்தி அவர்கள் மீதும் வழக்கு, இந்த பக்கம் வந்து விசிக தரப்பினர் மீதும் வழக்கு தொடுத்து அது அவசர வழக்காக எடுக்கப்பட்டு கோர்ட்டுக்கு போயிருக்கு. இதை ஏன்பா அவசர வழக்காக எடுக்கணும், அவசர வழக்காக எடுக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது அப்படிங்கிறத பின்னாடி பார்ப்போம். முன்னாடி உச்ச நீதிமன்றம் விசிகவினர் மண்டையிலும் அந்த ஆளும் வர்க்கத்தினர் இந்த காவல்துறை மண்டையிலும் ஓங்கி ஒரு குட்டு வச்சிருக்கு. என்னன்னா பாருங்க,
இரண்டு தரப்பினர் மீதும் எதன் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது? ஒரு தரப்பினர் தாக்கப்பட்டதில் எப்படி இரண்டு பேர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டது என காவல்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது.
இந்த சம்பவத்துல இரண்டு தரப்பின் மீதும் வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கு. நீதிமன்றத்துல என்ன கேள்வி எழுப்பப்பட்டிருக்குன்னா, ஏன் இரண்டு தரப்பின் மீதும் வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கு? இப்போ ஒருத்தவங்க வந்து இடிச்சிட்டாங்க, இடிச்சது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து அடிச்சிருக்காங்க. அடிச்சு அது வந்து எல்லாமே எல்லாருக்குமே தெரியும், அடிச்சிருக்காங்க. அடி வாங்கியவர் மீதும் வழக்கு, அடித்தவர்கள் மீதும் வழக்கு, ரெண்டு பேர் மீதும் எஃப்ஐஆர் போட்டு இந்த காவல்துறை மிகச் சரியாக சமனா நடந்துட்டு இருக்கு. ஏன்னா கூட்டணியில இருக்கக்கூடிய விசிகவினரை மகிழ்ச்சிப்படுத்தணும், சந்தோஷப்படுத்தணும். அதனால இரண்டு தரப்பின் மீதும் வழக்கு தொடுத்திருக்கு. இது குறித்து காவல்துறையிட்ட உயர் நீதிமன்றம் கேள்வி வைக்குது, எதன் அடிப்படையில நீங்க ரெண்டு பேர் மீதும் வழக்கு தொடுத்தீங்க, எப்படி நீங்க ரெண்டு பேர் மீதும் போடலாம் அப்படின்னு சொன்னபோது, இதுல ஏதாவது உள்நோக்கம் இருக்குமோ அப்படின்ற அடிப்படையில நாங்கள் வந்து ரெண்டு பேர் மீதும் வழக்கு தொடுத்திருக்கோம், நாங்கள் வந்து மிக சரியா நடந்திருக்கிறோம், அதனால வந்து இதுல வந்து எந்த தவறும் இல்லை அப்படின்னு சொல்லி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதற்கு நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, தம்பி தம்பி இந்த கதையெல்லாம் அங்க பேசாதீங்க, நீங்க வந்து காவல்துறை முதல்ல செயல்படவே இல்லை, காவல்துறை செயல்படவே இல்லை. ஏன் காவல்துறை செயல்படலாம்? காவல்துறை எதிரில் தான் நடந்திருக்கு இந்த சம்பவம். இப்ப வெளியில எங்கேயோ நடந்தில்ல, உயர் நீதிமன்ற வளாகத்தின் எதிரில் நடந்திருக்கு. காவல்துறை வேடிக்கை பார்க்கிறது, அவங்க அடிக்கிறத விசிகவினர் வந்து அந்த வழக்கறிஞரை அடிப்பதை வேடிக்கை பார்க்கிறது. அதனால காவல்துறையின் போக்கு சுத்தமா சரி கிடையாது அப்படின்னு சொல்லி காவல்துறை மண்டையில ஓங்கி ஒரு குட்டு வச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னொரு விடயத்தையும் நீதிபதி சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, இங்க நடந்த அனைத்தும் நீ சொல்லி நான் சொல்லி தெரியணும்னு அவசியம் இல்லை தம்பி, இங்க இந்த விடயங்கள் அனைத்தும் சிசிடிவில பதிவாயிருக்கு. எல்லாருமே யார் வந்து இடிச்சாங்க யார் அடிச்சாங்க அப்படின்றது அனைத்தும் பதிவாகி இருக்கின்ற போது எதன் அடிப்படையில நீங்கள் வந்து ஒருவர் மீது வழக்கு தொடுக்கணும், அடிச்சவங்க மீது வழக்கு தொடுக்கணும், அடிபட்டவங்க வந்து பாதிக்கப்பட்டவர்கள். ஆனால் நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, பாதிக்கப்பட்டவர்கள் மீதும் வழக்கு, அடித்தவர்கள் மீதும் வழக்குன்றது ஏற்க முடியாதது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்த வழக்குல வந்து பாலு அவர்கள் ஆஜராகியிருக்காரு. பாலு அவர்களை கெட்ட கெட்ட வார்த்தையில அதாவது ரொம்ப வாயில பேச முடியாத அளவுக்கு கெட்ட வார்த்தையில விசிகாவின் வழக்கறிஞர் அணி மிக கேவலமாக பேசியிருக்கிறது. அதை காணொலிகளாக எடுத்து இணையம் முழுக்க வெளியிட்டிருக்கு. இது வந்து அதிகார திமிரா இல்லை வேற என்ன? இப்போ வந்து ஒரு உங்களை நீங்க வந்து தவறு செய்யறோம்னா, இப்போ ஒரு வந்து ஒருத்தன் கொலை பண்றான், பட்ட பகல ஒருத்தனை வெட்டுறான், அது வந்து தவறு, சரிங்களா? அது வந்து குற்றம். ஆனால் வெட்டுவதை வீடியோ எடுத்து என்னை வந்து யாராலையும் எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி வெளியிடுவது எப்படிப்பட்டது? உண்மையிலே திமுக கூட கூட்டணியில் இருக்கிறோன்றதுனால இவர்கள் வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமாக பேசுகிறார்கள் அப்படின்றத நான் சொல்லலை. விசிகாவை சார்ந்தவர் மதுரையிலேருந்து ஒருத்தர், அது சிறுத்த சிவாவை ஏதோ ஒரு பேரு, அவர் பேசுறாரு பாருங்க.
மனுஷனுக்கு ஏதாவது ஒண்ணுண்டா தமிழ்நாடே இயங்காது. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்க பிஜேபி காரங்களா,
இது மட்டும் இல்ல, இன்னொரு விட இதுவும் சொல்லியிருக்காரு.
மோடி எங்க வந்தாலும் நம்ம மதிக்கணும். மோடி கார எங்க வந்தாலும் மதிக்கணும். அப்பதான் அவனோட அருமை தெரியும்.
அதாவது எங்கள் தலைவருக்கு நீங்க பாதுகாப்பு கொடுக்கலனா, எப்படி எங்கள் தலைவருக்கு பாதுகாப்பு கொடுக்கலனா மோடி கார்ல நாங்க வந்து அடிப்போங்க, மோடி காரை வழிமறிப்போம், அண்ணாமலையை வழிமறிப்போம், அவர்கள் பாஜக காரங்களை அடிப்போம், இது முழுக்க முழுக்க பாஜகவோட சதின்னு பேசுறாரு. இது அரசியல் படுத்தப்பட்டது. நீங்க வந்து உண்மையிலே இதை வந்து தவறா நினைக்கக்கூடாது. இது முழுக்க முழுக்க அரசியல் படுத்தப்பட்டது. நீங்க வேற எதுவும் தவறா அவர் பேசிட்டாரு, ஆணவத்துல பேசிட்டாரு அப்படின்னா நீங்க வந்து தப்பா நினைக்கவே நினைக்காதீங்க. முழுக்க முழுக்க இது அனைத்துமே அரசியல் படுத்தப்பட்ட ஒரு செயல். அரசியல் படுத்தப்பட்டவர்கள் இப்படிதான் பேசுவார்கள், நல்லா புரிஞ்சுக்கணும், சரிங்களா? இடத்துல ஒரு கேள்வி, உயர்நீதிமன்ற நீதிபதிகள் மிகச் சரியா அவர் வந்து சரியா பேசியிருக்காரு. ஏன்னா ஆட்சி அதிகாரம் ஒரு ஒரு இடத்துல இருந்தாலும் அதை எதிர்த்து நம்ம கேள்வி கேட்கணும்னு சொல்லியிருக்காரு. ஒரே ஒரு கேள்விதான், ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கும் இதே தான் நடந்தது. அனைத்தும் காட்சி ஊடகங்கள் பதிவெடுத்து உடனடியாக வெளியிட்டாங்க, நான் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை செருப்பால அடிக்கிறாங்க, கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டுறாங்க. அந்த இடத்துல அவர் தாக்கியவர்கள் விசிகாவினர் என்று தெரிகிறது. திருமாவளவன் வாழ்க, திருமாவளவன் வாழ்கன்னு அங்க கோஷம் போடுறாங்க. எதன் அடிப்படையில அவருக்கு குண்டர் சட்டம் போடப்பட்டது சொல்லுங்க பாப்போம். இதெல்லாம் உண்மையிலேயே வந்து அதிகார திமிரா வேற என்ன? அதிலும் பாதிக்கப்பட்டவர் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். நீங்க அன்னைக்கு விசிகாவினர் மீது தான் நடவடிக்கை எடுத்திருக்கணும். ஆனா அன்னைக்கு அந்த நடவடிக்கை எடுக்காததன் விளைவு தான் இன்னைக்கு இந்த சம்பவம். இதிலும் நடவடிக்கை ஏதாவது எடுக்கப்படும்? ஆனா உறுதியா எடுக்கப்படாது. ஏன்? அவங்க திமுக கூட்டணியில இருக்காங்க. திமுக என்ன சொல்கிறதோ அதை தான் இவர்கள் செய்ய போகிறார்கள், அதைத்தான் இவங்க வந்து நடக்கும். தொடர்ச்சியா இப்படியே நடந்துட்டு இருந்தா விசிக இன்னொரு திமுகவாக மாறும். மாற்று கருத்து இல்லை. பெரிய திமுக என்றாலே ரவுடி கட்சி என்கின்ற மாதிரி விசிகாவும் ஒரு ரவுடி கட்சியாக மாறிக்கொண்டு வருகிறது. அது ஏற்கனவே அப்படிதான் இருக்குது அப்படின்னு கூட நீங்க சொல்லலாம். நம்ம ஏற்கனவே அப்படி இருந்தாலும் அதிகாரம் அவர்களிடத்துல இருக்கின்ற பொழுது இன்னும் கூடுதலாக அவர்கள் செய்ய முற்படுவாங்க, இன்னும் கூடுதலாக அவர்கள் அந்த வேலையை தொடர்ந்து செய்வார்கள். ஒரு காவல்துறை எதிரிலேயே, அப்புறம் எதுக்கு தான் அந்த காவல்துறை இருக்கிறதுன்னு தெரியல. காவல்துறை எதிரிலேயே வந்து அந்த ஒரு வழக்கறிஞர், சாதாரண நபருக்கு இன்னும் என்னென்ன நடக்கும்ன்றதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு வழக்கறிஞரை காவல்துறை எதிரிலேயே அடிச்சு நீதிமன்ற வளாகத்துல திருத்துறாங்க. இந்த சம்பவம் நடக்குது. இன்னொன்றும் காவல் நிலையம் வாசல்லே தான் நடந்தது, டிஜிபி அலுவலக வாசல்லே தான் நடந்தது தான் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களின் சம்பவம் கூட.
இப்போ இப்படி செய்தால் இது வந்து அதிகாரம் கிடையாது, அதிகார திமிர் கிடையாது, ஆணவ திமிர் கிடையாது. ஆனால் மற்றவர்கள் வந்து வேற ஏதோ ஒரு காழ்ப்புணர்ச்சி, வேற ஏதோ பிரச்சனையில வந்து அடிச்சிட்டா கூட அது வந்து அதிகார திமிர், சாதிய திமிர் அப்படின்ட்டு பேசுவது சரியா இருக்குமா? நாம சரியா இருக்கணும். நான் உறுதியா சரியா இருக்கேன், நான் வந்து எந்த பிரச்சனையும் பண்றது இல்லை அப்படின்னு சொன்னா மற்றவர்கள் வந்து பிரச்சனை பண்ணா அது தவறு. ஆனா நான் போய் ஒருத்தனை அடிப்பேன், அது பிரச்சனை கிடையாது. அவன் திருப்பி என்ன அடிச்சானா பிரச்சனைன்றது எந்த விதத்துல ஏற்புடையதாக இருக்கும் சொல்லுங்க பார்ப்போம். திமுக உண்மையிலே அதனுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளணும். நீதிமன்றம் என்பது நீதி வழங்கும் இடம், அது வந்து தீர்ப்பு வழங்கும் இடமாக மாறிக்கொண்டு வருகிறது. தயவு செய்து நீதி வழங்கும் இடமாக அதை மாற்றுங்கள். பாதிக்கப்பட்டவர்கள் யாரோ அவர்களுக்கு ஆதரவாக நில்லுங்கள். இதுல சதி இருக்கா? ஆனால் திருமாவளவன் அவர்களை தாக்கியதில் அவருக்கு வந்து எதிராக வந்து வண்டி வந்ததில் சதி இருக்குன்னா அந்த சதியை கண்டுபிடிங்க. உண்மையிலே நம்ம வந்து அதை வந்து பாராட்டுறோம், வரவேற்கிறோம். ஏன்னா ஒரு அரசியல் கட்சி தலைவர், அவருடைய உயிருக்கு ஆபத்து இருக்கிறது, அவர் வந்து கொல்ல முயற்சி பண்றாங்க, இது வந்து பாஜகவின் சதி என்றால் அந்த சதியை கண்டுபிடிங்கள். காவல்துறை வந்து கண்டுபிடிக்கட்டும், இல்லை சிபிஐ விசாரணை அமைக்கட்டும், ஏதோ ஒரு அமைப்பை வச்சு இது சதியா இல்லையான்னு சொல்லி அதை கண்டுபிடிக்கட்டும். அதில் வந்து நம்ம மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்களின் உயிர் முக்கியம். நம்ம அதில் விளையாடலை, அதை விமர்சிக்கலை. ஆனால் ஒரு வந்து வண்டி இடிக்கிறார்னா அவர் மீதும் வழக்கு, அடிபட்டவர் மீதும் வழக்கு, அடி வாங்கியவர் மீதும் வழக்கு என்பது ஏற்புடையது இல்லை. இது தொடர்ச்சியாக நடந்து கொண்டு இருக்கிறது. இப்ப திமுக சொல்றாங்க அதிகார வர்க்கத்தினால் அதிகார திமிரில் ஆடிக்கிட்டு இருக்காங்க, திமுக அதிகார திமிரில் ஆடிக்கிட்டு இருக்குன்னா இன்னைக்கு விசிகாவும் அதே அதிகார திமிரில் ஆடிக்கொண்டு இருக்கிறது. இதெல்லாம் ரொம்ப நாளைக்கு இருக்காது, சரிங்களா? மக்கள் கொஞ்சம் பார்த்துட்டாங்கன்னா, மக்கள் உறுதிப்படுத்திக்கிட்டாங்கன்னா ஒரு இடத்துலையும் நம்மளால வெல்ல முடியாது. திமுக கூட்டணியிலே இருந்தாலும் ஒரு இடத்துலையும் வெல்ல முடியாது. மக்களுக்கானவர்களாக நிற்கிற வரைக்கும் தான் மக்கள் அதை வந்து ஏற்பாங்க. கடைசி வரைக்கும் திமுக காசு கொடுத்து வெல்ல வச்சிரும், திமுக கூட்டணியில் கடைசி வரைக்கும் இருந்து 2 சீட்டை வாங்கி 4 சீட்டை வாங்கி பொழப்பு நடத்திக்கலான்ற முடிவை மாற்றிக்கோங்க. நீங்கள் திமுக கூட்டணியிலே கூட இருங்க, இது போன்ற அராஜகத்தை தவிருங்கள் என்று கேட்டுக்கொண்டு அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.